பாருங்க, இந்த வேரை மட்டும் நீங்க பார்க்கணும். இந்த போர்ல இருந்து எப்படி வருது மட்டும் பாருங்க. எத்தனை பாரு வேறுன்னு பாருங்க. பாத்தீங்களா எப்படி வேர் வருது பாருங்க. என்னென்ன சைஸ்ன்னு மட்டும் பாருங்க. ம் இந்த அளவுக்கு இருந்தா எப்படி மோட்டரா இருக்கு. ம். மரத்தை வேற எதாவது பாத்தீங்களா? கட்டை பாருங்க. ஆ எப்படி உள்ள மரமா வந்துக்குது பாத்தீங்களா? இந்த மரத்தை வேறு பாத்தீங்களா எப்படி வந்துக்குது பாருங்க. ம். ம். பாருங்க, பாத்தீங்களா? இதுதான் வேருங்கிறதுங்க. இது வந்து வேரு, இது வந்து கட்டை. மரத்தினோட கட்டை பாருங்க. இது அப்படியே மரம் வர வேண்டியது. இந்த மாதிரி கட்டை இருந்தா எப்படி மோட்டர் இறங்கும்? மோட்டர் இறங்கவே இறங்காது. இந்த மாதிரி அந்த மோட்டரை வேற பூரா கட் பண்ணி எடுத்து போட்டுதா நம்ம மோட்டர் இறக்கணும். பாத்தீங்களா?